bindhughosh ஒரு காமெடி நடிகையாக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். 1980 காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் மனோரமா, கோவை சரளா இவர்களைப் போல காமெடி காட்சியில் கலக்கியிருந்தவர் தான் bindhughosh. குண்டான உடல் தோற்றம், வெகுளியான நடிப்பு என மக்களை கவர்ந்தவர். கடைசியாக அவர் அளித்திருந்த பேட்டியில் சாப்பிடக்கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுவதாக கண்ணீர் மல்க தெரிவித்திருந்தார். களத்தூர் கண்ணம்மா திரைப்படத்தில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி 1982ஆம் ஆண்டு கோழி கூவுது என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமான bindhughosh கிட்டத்தட்ட 100 திரைப்படங்களுக்கு மேல் தன்னுடைய கீச் கீச் குரலால் காமெடி கதாபாத்திரங்களிலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து வந்தார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் பலருடன் நடித்த இவருக்கு தற்போது 76 வயதாகிறதாம். ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தில் சொந்த வீடு, காரு என்று சந்தோஷமாக இருந்த bindhughosh போக போக வறுமையின் காரணமாக சொத்துக்களை விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். வயது மூப்பு காரணமாக அவரின் உடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட தொடங்கியது. பிபி, சுகர் மட்டுமல்லாமல் ஹார்ட் ஆபரேஷன் வரை செய்திருக்கும் bindhughosh இருந்த பணத்தை எல்லாம் மருத்துவ செலவுக்கே பயன்படுத்தி தற்போது வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டு வரும் bindhughosh சமீபத்தில் அளித்திருந்த பேட்டியில் சினிமா துறையிலிருந்து யாராவது எனக்கு உதவ வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்திருந்தார். bindhughosh சினிமாவில் நன்றாக சம்பாதித்திருந்தாலும் குடிகார கணவர் அனைத்தையும் குடித்தே அழித்து விட்டார் என்றும் உடலில் பல பிரச்சனைகள் இருக்கிறது என்றும் மருந்துகளுக்கே மாதம் அதிகம் செலவாகிறது, பல நடிகர்களுக்கு போன் செய்து உதவி கேட்டேன், யாரும் உதவவில்லை எனவும் கண்கலங்கி குறிப்பிட்டிருந்தார். குண்டான தோற்றத்தில் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்த bindhughosh உடல்நிலை மோசமாகி இன்று மரணமடைந்திருக்கிறார். ஒரு காலத்தில் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகை வறுமையால் உடல்நிலை மெலிந்து சோற்றுக்கே கஷ்டப்பட்டு இறந்து போன செய்தி கேட்டு ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தற்போது சினிமாவை சேர்ந்த பல பிரபலங்களும் ரசிகர்களும் சமூக வலைதளங்களின் வாயிலாக bindhughosh அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள்.